Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இதை நீங்கள் மாலை நேர உணவாகவும் செஞ்சு தரலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். எப்போவும் இட்லி தோசைன்னு செஞ்சு அலுத்து போனால் இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை ஈஸியாக செஞ்சு கொடுங்க. இப்போ இதை செய்யறதுக்கு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். அதில் அரைக்கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்கோம். ரொம்ப நைஸாக இல்லாமல் ஒன்றும் பாதியமாக ஒரு 2-3 பல்ஸ் மூடு விட்டிங்கன்னா போதும். இது மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைப்பட்டு கொர கொரப்பாக இருக்கும். அப்போ தான் நம்ம சாப்பிட சுவையாக இருக்கும். அரைச்ச இவங்கள ஒரு மவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே மிக்சர் ஜாரில் 2 கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கங்க. சிகப்பவல் வெள்ளவல் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கங்க. சிகப்பவலில் செய்கிறப்ப நல்ல கூடுதல் சுவையை தரும். அதனால் நான் இன்றைக்கி சிகப்பவல் சேர்த்து செய்கிறேன். இது கூடவே ஒரு 3 ஏலக்காய் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் 2 கப் அளவுன்றது ஒரு 1/4 கிலோ அளவுக்கு அவல் சேர்த்துருக்கேன். இதில் 3லேருந்து 4 பேர் அளவுக்கு ஃபில்லிங்காக சாப்பிட்லாம். இந்த அளவுக்கு நைஸாக அரைப்பட்டிருக்கணும். இப்போ அரைச்ச இவங்கள ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இதில் தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக உப்பு சேர்த்து மாவோட நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. கலந்துட்டு இதில் வெது வெதுப்பான தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கங்க. தண்ணீர் கொஞ்சம் அதிகமாகவே எடுக்கும். அதனால் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா சாஃப்டான பதத்துக்கு கலந்துக்கங்க. அதிகமாக சேர்த்துறாதீங்க. இதில் நம்ம எந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து ஊற வைக்கிறோமோ அந்த அளவுக்கு சாப்பிட நல்லா மிருதுவாக சாஃப்டாக இருக்கும். இது மாதிரி தண்ணீர் சேர்த்து நல்லா கலந்த பிறகு இப்போ கரண்டி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு எல்லாத்தையும் கையாலேயே உடச்சி விட்டு நல்லா புட்டு மாவு பதத்துக்கு கலந்துக்கங்க. நம்ம நார்மலாக அரிசி மாவில் புட்டு மாவு கலப்போம்ல, அதே மாதிரியே தான் இது மாதிரி நல்லா பொல பொலன்னு உதிரியாக வருது பாருங்கள். இந்த பதத்துக்கு இருக்கணும். இப்போ இவங்களோட நம்ம அரைச்சி வச்ச வேர்க்கடலை பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவி ஒரு அரைக்கப்பளவுக்கு சேர்த்துக்கங்க. கூடவே அரைக்கப்பளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. நல்ல மணமாக சுவையாக இருக்கும் வேர்க்கடலை தேங்காய் சேர்த்ததுனால. இப்போ இது உங்களை அப்படியே ஒரு பவுலில் மாற்றி வேக வச்சுக்கலாம். அதுக்கு இது மாதிரி குட்டி குட்டி பவுல் இருந்தால் எடுத்துக்கங்க. அதில் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அடியில் இது மாதிரி பரப்பி விட்டுட்டு இப்போ அது மேலே நம்ம கலந்து வச்சவங்கள ஃபில் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு உள்ளே சேர்க்க முடியுதோ அந்த அளவுக்கு உள்ளே சேர்த்து ஃபில் பண்ணிக்கோங்க. எல்லா கப்புலையுமே இது மாதிரியே தேங்காவை அடியில் பரப்பிட்டு மேலே அப்படியே அழுத்தி ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க.
எடுத்துகிட்டு இப்போ இவங்கள இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். அதிக நேரம் எடுக்காது. ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும். இப்போ எல்லா கப்லேயுமே ஃபில் பண்ணி எடுத்துட்டேன். இவங்களை வேக வைக்கிறதுக்கு இட்லி பாத்திரத்தில் அடியில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி சூடானதும் அதில் இட்லி பிளேட்டை திருப்பி போட்டு இது மாதிரி பிளேட்டை உள்ளே அடிக்கிடுங்க. இதே நீங்கள் இட்லி பிளேட்டை கூட வரிசையில் அடுக்கி கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆன பிறகு திறந்து பார்த்துக்கோங்க. நல்லா வேர்க்கடலை தேங்காய் மணத்தோட சூப்பரான சுவையான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடுது. இதை நீங்கள் காலை நேரத்துலையும் சட்டுன்னு செஞ்சு தரலாம். நல்லா ஃபில்லிங்காக ஹெல்த்தியாக இருக்கும். மாலை நேரத்தில் ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு சுட சுட நல்ல ஒரு மாலை நேர உணவாகவும் செஞ்சு தரலாம். அதிக டைம் எடுக்காதுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை வச்சு ஃபில்லிங்காக செய்யக்கூடிய இந்த ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதில் நம்ம இனிப்பு சுவை ஏற்கனவே சேர்த்துருக்கோம். பத்தலைனா கூட நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்து சாப்பிட்லாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் அப்படியே ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.